குறைந்த மழையின் வெண்மை போன்ற மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான் அதாவது இந்த உலகத்தில் ஆண்டோர் யாருக்கு பேசும் போது தெரியுமா தேவ ஊழியக்காரங்களை விரோதமாட்ட வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசதான் விட்டுருங்க ஊழியக்காரங்க ஆனால் தானே சரிதான் உங்களுக்கு அது சாபம் எனது ஊழியக்காரங்க வெறுத்து அதுவும் இருக்குது அது உங்களை உங்களுக்கு அடிந்து கொள்ளும் போது நீங்க தூக்கி நிறுத்தி பாக்குறது அது பயங்கர ஆபத்தா இருக்கு இங்கே நினைக்கிற மாதிரி இல்லை ஏன்னா இப்போ இந்த காலங்களில் அந்த பிரசிங்கமார் ஊழியக்காரங்க இவங்களை பற்றி தானே ஒரு ஒரு பயபக்தி யாருக்குமே இப்போ கிடையாது ரொம்ப நிசாரமான ஒரு எண்ணம் அது உங்களுக்கு கேடு அவங்கள மதிங்க அவங்களோட ஜெபம் உங்களுக்காக தான் அப்போ அந்த ஜெபம் கேட்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்போது நீங்கள் மாறி அவங்கள குத்தும் போது அது உங்களுக்கு ஆசீர்வாத கேடாரு கொஞ்சம் பயப்படுங்க இதெல்லாம் இந்த உலகத்தில் தேவன் நமக்காக எழுதி வச்சிருக்கிறார் சில நியாய திருப்புகள் முந்திக்கொள்ளுன் இருக்கு அது இப்படிப்பட்ட திருப்புகள் வாய மூட்டு சும்மா இருக்கு இல்லைன்னா உங்க பாட்டை பார்த்துட்டு போகணும் தேவையில்லாத காரியங்களை பேசி அடுத்தவங்களை புண்படுத்தி அதனால நீங்க என்ன பண்ணாதுங்க சாபத்தை யோசுவின் புத்தகம் ஆறாம் ஆறு இருபத்தாற வசன வாசிங்க அக்காலத்திலே யோசுவா இந்த எரியோ பட்டணத்தை கட்டும்படி என்ன மனுஷன் கர்த்தருக்கு முன்பா சபிக்கப்பட்டிருக்க கடவன் இங்க இந்த காரியம் என்ன யோசுவா எரியோ மதியில இடிக்கிறார் இடிச்ச பிறகு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு என்ன சாபம் இதை கெட்டும் போது முதல் மகன் இறப்பான் அதுக்கு பிறகு கடைசி ரெண்டாவது மகன் இறக்க கொடுப்பான் இந்த ஒரு சம்பவத்தை நிசாரமா ஒரு மனுஷன் எடுக்கிறான் ஒன்று ராஜாக்கள் பதினாறு அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் அவன் நாட்களில் பெத்தேல் ஊரான எரிகவை கட்டினான் கர்த்தர் நோனின் குமாரன் ஆகிய கொண்டு சொல்லியிருந்த இருந்த வார்த்தையின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது அபிராமனும் தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற தன் அதாவது இங்க எதுக்கு இந்த இடத்துல இதை வாசிக்க சொல்றேன் கொஞ்சம் பயப்படுங்க தெய்வ ஊழியக்காரங்க உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றாங்க இதை பண்ணாத அதை நிஸாரமா எடுக்காது எடுக்கும்போது என்னாக தெரியுமா நீங்க உயிரோட தான் இருக்கிறீங்க பாதிப்பு யாருக்கு தெரியுமா உங்க பிள்ளைங்களுக்கு உங்களை ஆவிக்குரிய ஜீவன் செத்து போகும் உங்க பிள்ளைகளுடைய ஜீவன் ரெண்டுத்தனையாட்டும் செத்து போகும் அங்கே ஒன்றுமே இருக்க கொஞ்சம் கீழ்படி இந்த உலகத்தில் தேவ நியாயம் தீர்க்கக்கூடியவராக இருக்கா சில நியாயத்தீர்ப்புகள் அவருடைய கண்ணின் கண்மணி போல இருக்கக்கூடியதான் எல்லாம் விட்டு வெறுத்திருக்கக்கூடியதான் இந்த ஊழியக்காரங்களை நீங்கள் பேசும்போது அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பயங்கர ஆபத்தா இருக்கும்